நந்தவனத்தில் ஒரு ஆண்டி, அவன் நாலாறு மாதமாய் குயவனை வேண்டி கொண்டு வந்தான் ஒரு தோண்டி, மெத்தக் கூத்தாடி கூத்தாடி போட்டுடை தாண்டி. இந்த பாடலின் பொருள், இந்த பாடலில் மனித உயிர், அதாவது சீவன், ஓர் ஆண்டியாக உவமிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே படைப்புக்குரிய இறைவன் குயவன் என்று சொல்லப்படுகிறான். ஆன்மா என்கின்ற ஆண்டி படைப்பிற்குரிய குயவனிடம் சென்று நாலாறு மாதமாய், அதாவது 10 மாதமாய் தாயின் கருவறையில் இருந்து வேண்டிக் கொண்டதன் விளைவாக படைப்பிற்குரிய குயவன் அந்த ஆன்மாவிடம் உடல் என்கிற தோண்டியை ஒப்படைக்கிறான். ஆன்மா இறைவனிடம் வேண்டிப் பெற்ற தோண்டியுடன் மனிதனாக உலகத்தில் நடமாடத் தொடங்குகிறான். இந்த தோண்டியை சரியான காரணத்திற்கு பயன்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில்தான் குயவன் செய்து கொடுத்தான். தோண்டி கிடைத்தவுடன் வேண்டி பெற்ற இந்த மனித பிறவியின் அருமை தெரியாமல் ஆண்டி கண்மண் தெரியாமல் கூத்தாடினான். தோண்டியை போட்டுடைத்தான். ஆகவே தோண்டி கொடுக்கப்பட்டதன் நோக்கம் நிறைவேறவில்லை. தோண்டியை, அதாவது உடலை தவறாக பயன்படுத்தி உடைத்து விடுகிறான் ஆண்டி. மேலும் நல்ல வழியை தேட வேண்டும் என்றும் எந்நாளும் கடவுளின் அருளை தேட வேண்டும் என்றும் நல்லவர், அதாவது பக்தர் கூட்டத்தோடு சேர்ந்து அவர்களை நெஞ்சினில் வைத்து வாழ்த்திக் கொண்டாட வேண்டும் என்கிறார் சித்தர். ஜீவாத்மா பரமாத்மாவிடம் வேண்டித்தான் இந்த உடலை பெற்று இருக்கிறது. அப்படி தவம் செய்து பெற்ற உடலை தவறான வழிகளில் பயன்படுத்தி விடுகிறார்களே என்ற கவலையினை நகைச்சுவையாக வெளிப்படுத்துகிறார் கடுவெளிச் சித்தர். இறைவனிடம் தவம் செய்து பெற்ற இந்த உடலை நல்முறையில் பேணிக் காப்போம். வாழ்வில் உயர்நிலை அடைவோம். ஓம் நமசிவாய.